ராஜா போய் வர
டேய் தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்டா.
என்ன மூத்திரமா குடிக்கிறான்?
குடி மூத்தானா மூத்தரலாம் நான் பண்ணி ஊத்துவானா ஒரு பொண்ணை
ராஜா Pampers ராஜா. டேய் யாரவன் Pampers
எதுவும் கையில கடிக்கல, மண்டெல்லாம் உடச்சிட்டு போடுவேன். ஓடி போ.
எங்க எங்கம்மா போற? நாளைக்கு முடியல ராஜா. என்ன
சாமி சாமி சாமி
சாமியாடா வருது சாமிய. யார் விட்டு போட திருடுன்னு வந்துக்கிறான் பாரு, திருட்டு கம்யூனிட்டி.
போன ஒரு ஊட்டான புடவை சேர்த்து கட்டிட்டு வந்துக்கிறோம்.
டேய்
ஏன்டா டேய் வீட்டுல அலைகலமா இருக்கிறாங்க. நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வழி விட சொல்றேன் தெரியுமா? இந்த பக்கம் இந்த சாமி வருமா நம்ம இப்படி ஓடலாமா, இல்ல இந்த பக்கம் இந்த சாமி வந்தா நம்ம இப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்துங்கிறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏற்கனவே கை ஓட்டுன்னு பட்டப்பாடு வலி வேதனை எனக்கு தாண்டா தெரியும்.
பெரியவர்களே, இது நாங்கள் பொய் சொல்லி தான் நாடகம் நடத்தும் அவசியம் இல்லை. திண்டிவனை தாண்டி மரக்கோணம் போறவர்கள் அந்த கிராமம். அங்கே இந்த நாடகம் நடத்தும் போது அந்த இந்த காட்சி காளிய வேஷத்தை அடிச்சு தடுத்தும் போது இதில் ஒரு அம்மா உட்கார்ந்தாங்க. அந்த அந்த ஆலயத்தில் குறி சொல்ற தாய் பொழுது அவங்க அதை தாங்க முடியாம ஆக்ரோஷமா தெய்வம் வந்து திருத்துனதும் இது மாதிரி இருட்டா இருந்தது. எதிரில் போக்கஸ் கட்டினதுனால இருட்டா இருந்தது. தம்பி பயந்து போனாங்க. ஒரு கட்டத்தட்டு விழுந்துட்டேன். ஏன்னா அங்கே வந்து போலீஸ் பர்மிஷன் இல்லை. நாடகம் ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு பணம் எல்லாம் முடிச்சிடணும். அதனால சொன்னதெல்லாம் ஒரு திண்டிவனத்துல இறங்கிட்டு முடிஞ்சா நாடகத்தை வைப்பான், இல்லை வீட்டுக்கு போப்பான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் முதல்ல உடம்பை பாரு சொல்லிட்டு நாங்கள் சென்னைக்கு போயிட்டு அங்கே இறங்கி ஒரு பதினொரு மணி நேரம் சாப்பிட்றோம். அதுங்களை தம்பி ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் இது மாதிரி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோன்னா கை உடஞ்சி எலும்பு உடஞ்சிருக்கணும்னு எங்கள் மனசு பதிச்சு போச்சு. ஏன்னா எல்லா வேஷம் ஆடக்கூடிய தம்பி வேஷம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அவங்க வீட்டுக்கு ஒரே பிள்ளை, நம்ம அவங்களுக்கு என்ன பத்தி சொல்றது? நாடகம் முடிச்சுட்டு நாங்கள் பதினேழு பேர் நான் வீட்டுக்குள்ளே பண்ண நேராக அவர் வீட்டுக்கு தான் வந்தோம். வீட்டுக்கு வந்து அவர் அவர் அவரை பார்க்கும்போது அவர் வழி பெருசா பெருசு தெரியலைங்க. ஏன்னா பெற்ற தாக்கி தான் பெண்ணுடைய அருமை தெரியும். அவங்களுடைய அம்மாவுடைய கண்ணீருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. பாவம் கட்டு கட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆறு மாசம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரே கையில கை வீணு அதே கையில சாப்பிட்டு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
பரவாயில்லப்பா, நம்ம இந்த கிராமத்துல நம்மளை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றாரு பெட்டிக்காரன் நான் கேட்டுனுக்கிறேன். உங்களை யாருன்னா கேட்டாங்களா? ஒரே கையில் சாப்பிட்டு ஒரே கையில் கைவந்த உங்களை சொல்லி தவறில்லை.
மூணாவது கை முளைச்சிக்கின்னு வந்தா
இவன் வராம இருந்தா
படுத்துக்கிறான் பாரு. துரியோதனம் படுகல மாட்டோம்.
நல்லா புரியாத
வாய் திருப்பி திருப்பி போடுறான்.
ஐயா
அவனை திருப்பி போடு.
ஐயா யார் ஐயா தாங்கள்?
ஊரு நாட்டாரு
ஒரு நாட்டார். ஆமா, எதுக்கு வந்துக்கிறீங்க?
நாடகம் கொடுக்கலான்னு.
எந்த தேதி வேணும்?
ஆ சித்திரை முப்பத்தி ஒம்பது
சித்திரை முப்பத்தி ஒன்பது.
நாட்டாம்காரு கண்ணு வேற நட்டுக்கு செய்யினா மேல பாத்துக்கிறாரு.
என்னடா
சித்திரை நாற்பத்தி ஒன்பது தான் ஐயா காலி.
நாற்பத்தொம்பது தாங்குதா?
ஆமா,
நாவல்ஸு கீவல்ஸ் ஆடுவீங்களா?
நாவல் தரோம், கிவல் தர மாட்டோம்.
புராணங்கிறானா?
புராணங்கள் ஆடுவோம், கிராணங்கள் ஆட மாட்டோம்.
ஆ சரி, அதான் அடுத்த வருஷத்துக்கு தேதி இப்போ கொடுத்துடலாம். நீ ஆடு.
அடுத்த வருஷமா சரியா?
ஆ ஆ
ஆ கொடுத்தலாம் ஐயா.
குடும்ப குழந்தை சமாளிச்சு
கோயில் யானை மாதிரி அவனை போய் பாயிண்ட் யாருடா யாருடா போடுவ?
விட்டு பாத்து வாடியா யாரா?
ஆமாங்க.
ஓடிடு.
ஏய் கோவிந்தா சிவமயமாக தெரிகிறதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. யுகம் நான்கு தாண்டியே முகமேறு சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
இந்த ஓட்டனா? ஏ பொதார் மண்டியா, ஏ பொக்கசே, ஆள் வரான் பாத்தியா?
ஓட்ட பண்ணியா? வரான் பாடுறா, எப்படி வரான் பாரு.
ராத்திரில பூனை பிடிக்க வர்றான் மாரி வர்றான் பாரு.
டேய் நானா பூனை பிடிக்கிறேன் நானே.
எங்க ராஜா போய் வர?
டேய் தண்ணி குடிக்கிறான்னு உள்ள போய் வரேன்டா.
என்ன மூத்திரமா குடிக்கிறான்?
குடி மூத்தானா மூத்தரலாம் நான் பண்ணி.
ஏய் வாடி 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 வா.
மொத்தம் குடிப்பியோ?
டா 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 டி முளையாறு நோய் செல்லி வாத்தியாடாடி. ஏண்டா கல் என்று வராமல் முள் என்று வராமல் சேர் என்று வராமல் சகல் என்று வராமல் உருண்டு பரண்டு உருண்டு பரண்டு உருண்டு பரண்டு வந்ததால் இவள் பூ போன்று நினைத்து சேரும் ஜெகதிமே அப்படிங்கிற வாத்தியா.
ஓ ஏய் ஆமாங்க,
இந்த கோலத்துல இவளை பார்க்கும்போது இப்பதான் என் மனசுக்கு கிளு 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 கிளு.
லைன்ல வரும்.
டேய் என்னடா அது?
ஆ கேப்ல
அதனால கேட்டேன்.
அது கல்யாண பூசணிக்கா.
டேய்
அந்தாண்ட தேங்காய் உடச்சி வச்சியா கருக்கா உடைக்கிறது கூடாது, பெருசு நம்ம உடச்சி வைப்ப. அந்தாண்ட கற்பூரம் வச்சுக்கிறீங்க, அப்படியே விட்டு போ. சிஷ்யா ஓடியா ராஜா, ஓடியா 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 போ.
யாரு யாரு?
அடுத்து கூப்பிடும் போது வா, போ. அடுத்த ரவுண்டு கூப்பிடும் போது வா.
டேய் என் அரவணை எப்படா காய்ச்சலிக்கிறது?
கொப்பையும் கோலமா?
ஒரே குப்பையை குழுவா காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க, அதானே கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா? சக்தி சுலத்தை கருத்தில் விடுத்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்க நீ இந்த சந்திரசேகர் நயினார் வார்த்தையை கேட்டு கரத்திலே துறவத்து முடிச்சு யாருமனைய சுத்த செய்வியா?
கேட்டு
செய்ய முடியாது, முடியாது.
செய்யா அடிக்கணக்கு
கோவிந்தா
அடக்கடி கிடக்கி
அண்ணா அநியாயம் அநியாயம் யார் செய்துவார்?
நாங்க செய்வோம்.
அநியாயமா நான் செய்யறதா?
ஆமா,
அணியாயம் அணியா யார் செய்குவார், யார் செய்குவார், யார் செய்குவார்?
நிரோத் நிரோத் நிரோத்.
டேய், அடியாண்டா உனக்குப்பா.
சி நிறுத்துனுங்க.
நான் என்னடா சொன்னேன்?
ஆ நான் சொன்னேன்.
என்ன சொன்னேன்? கரத்தில தொடவத்தை பிடிச்ச அரமனை சித்தம் செய்தினா வேற வேற ஹாட்டி.
ஆ
அநியாயம் அநியாயம் யார் செய்வார் யார் செய்வார் யார் செய்வார்?
யாருங்க அது? யாருப்பா? சாமியா நீயா பாடின? அடடா என்ன இனிமையான குரல்.
டேய், ஏன் குரல் வளத்தை கேட்டவுடனே செவிதலில் தேன் வந்து பாய்கிறதா?
ஆ இரும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது.
டேய், என்னடா சொல்ற?
டெய்லி கேட்டுக்கிறேன் ஐயா.
எங்கடா?
நீ கேட்கல?
இல்லையே.
இப்ப கேளு.
ஏன் கேட்டிருப்பான்?
பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி வாய்.
எப்ப வாலியா? அதை கொடுத்துட்டியா?
வாங்கின்னு போய் வாலி வா.
அப்படியே போய் உள்ள போய் வாலிங்க. போ.
போ ராஜா, கூப்பிடும் போது வா.
டேய், இங்க வா. டேய்,
ஏய் வரங்க.
வா விட்டு
வா.
வா விட்டு தாண்டா கூப்பிடுவோம் வாடா.
என்ன நீங்க நம்ம வெட்டி மலைக்கிற பாடி திருப்பி போட்டு வந்துக்கிறீங்க.
ஆ சாரி சாரி தெரியாது போட்டு சாரி.
மடே.
சரியா போடா.
ஏய், அடி அடியாயம் அடியாயம் நான் செய்கிறேன், அடி நான் செய்கிறேன்,
அநியாயம் நான் செய்வேன், நான் செய்வேன்.
நான் செய்கிறேன், அடி நான் செய்கிறேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்வார்?
பெருக்கிட்டோம். இத்தனை பேருக்கு
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்திவார்? யார் செய்திவார்?
இத்தனை பெருக்கியா
யார் செய்திவார்? இதை யார் செய்திவார்?
செய்யணும்,
கிணறு வெட்ட போன காலமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
செய்யட்டும், செய்யடி.
கிணறு வெட்ட போன காலமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
எங்க இதே ரோஜா பூ, இதே ரோஜா இவனா? என்னடா அது?
நீ வந்து பெண்ணு முறையாகுமா முறையாகுமா
மாமியார் பாத்தியாடா மாமியாரு?
உக்கார் சாமி.
அநியாயம் அநியா யார் செய்குவார், யார் செய்குவார், யார் செய்குவார்?
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் என்னங்கிறாரு, அவரு பாதத்தை எப்படிலாம் வலிக்குன்னு சொல்லிட்டு அமர வச்சிருக்கிறான் சிம்மாசனம் போட்டு. என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு கர்வம் இருந்தா சிம்மாசனத்தை எடுத்து மட்டும் இல்லாம எப்படி ஓடுங்கிறான் மாதிரி எல்லைகளை நாய் உக்காந்துக்கிற மாதிரி கால் மேல காலை போடணும்.
கால் மேல காலு.
கணக்கு என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா? எங்கடா இருந்த எத்தனை நாள் எங்கடா இருந்த? என் செல்லம் செல்லம் பாடி செல்லம் எங்கடா இந்த மூணு நாள்? மாமா
ஆறு நீ பள்ளிக்கூடம் தெரியல போ.
ஐயா
அடே பிள்ளை,
பள்ளியா? ஏய் செல்லிடா.
என் அரண்மனை சும்மா பலா பலான்னு இருக்க வேண்டும்.
பலார் பலார் தானே இப்ப இருக்க ஏன்னு வாயா.
ம்
எப்படி இருக்கணும்
ஏய், I don't touch. காவல்கார பையன் வாடா
யாரு காவல்காரா?
ஐயா?
படா அப்படி.
ஐயா யார் ஐயா தாங்கள்?
ஆ, பெரிய சூரவாசகார்
பெரிய சூரவாசகாரா?
பெரிய சூரவேசக்காரனா கிணத்துலையா?
விஷயத்தில்.
விஷயம் ஏகப்பட்ட விஷயம் இருக்குதுங்களா?
ஆமா, யார் நீங்க?
ஓ, நம்ம பாஸ்கார் எப்ப தெரிஞ்சா அது தெரிஞ்சா போதும்.
பார்த்தால் தெரியவில்லையே. ஆ தெரிகிறது. அப்படியா?
ஐயா பெரிய சூரவேசக்காரன் சொல்றீங்க, ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்களேன், சண்டை பாட்டு.
பாட்டு சண்டை பாட்டு அந்த ஆட்டி வச்சு கெட்டு ஆட்டாமா ஓய்யா வாச்சி வா வாச்சியா பாடின பாட்டு
ஆ சாமியா சாமியா பாட்டு பாடுங்க. எப்ப பாடுறா? இது பாட்டா? சரி வசனம் ஒண்ணு பேசுங்க
அந்த அப்புறம் சண்டை நான் கண்டு ஒரு கதிகால
சாமியா. பாட்டு பாட்டு சூப்பரு.
ஏய், என்ன தர்றா என்ன தர்றா என்ன தர்றா?
இருப்பா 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 நீ. ஐயோ ஊக்கு தர்றான் துட்டு குத்துட்டுக்க. ஆ பார்த்தா இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி வசனம் பேசினா பின்ன கெட்ட பேர் தடா குத்துவாங்க.
கடப்பாரத்தில் சொல்லிட்டு கொடு. கரெக்டாக தானே பாடணும்.
ஏய் யாரவன்
ஐயா
வசந்த் வாசிக்கிறாரு அவரு.
பாட்டு பாடுறேன்னா வசனம் பேசுறேன், வசனம் பேசுறேன்னா பாட்டு பாடுறேன்.
சூரவாசகாரா, நீ கொஞ்சம் வாங்க வாங்க.
நான்
நான் விழுப்புரம் மாவட்டத்திலே கலை சுடர்மணி விருது தரேன்.
விருது
சூரவாசிக்கிற.
யா சொல்லுமா.
நவுந்துடா நவுந்துடா வாங்கடா, வைட்டமின் ஏடா.
ஏய் இங்க வா தம்பி,
வாடா ராஜா.
என்னடா போராட்டம் போகட்டு போகட்டு கூட்டு நடக்குது.
என்ன பண்ணி திருப்பி
ஏய் தேவடியா பையா கட்டத்தல போட்டுக்கிறான். சும்மா நான் வேறு பாத்தி பின்ன என்ன பின்ன?
பலால் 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 கொடுப்பேன். முன்னாடி போறது பின்னாடி போடுங்கிற, பின்னாடி போறது முன்னாடி போடுங்கிற.
ஐய் ஆமாண்டா, சாரி சாரி.
ஓ
ஏய் டேய் என்னடா அது?
என்னதுங்க எது?
அது என்னது அது? அது என்னடான்னு கேட்டேன்.
Box, junction box. அண்ணாட காலி வாட்டர் can. அது செருப்பு.
டேய் யாரா செருப்பு?
டேய் செருப்பு. ஏங்க டேய் செருப்பு, ஏங்க செருப்பு கட்டி விட்டு உக்காந்துக்கிறாரு அவரு.
ஏய் யாரா செருப்பு?
அண்ணாட சாமந்தி பூ வயிறு கும்பலா சுத்தி இங்கே வச்ச போற வழியில என்னத்துக்கு சிசியா?
நானே வருவேனே.
வா வா.
நீயே வாங்குவாயே. ஓ ஆ எவ்வளவு அடிச்சாலும் தாங்கறான்.
ஏன்டா டேய், எனக்கு உரிதானது. ம் ஏய், எனக்கு உரிதானது ஆயிரம் நிலம் எப்படா காய்ச்சல்?
திறமைசாலி புள்ள ஐயா. ஆமா, கரம்பா காட்சி அளிக்குதுங்க.
ஒரே கனமா காய்ச்சலுக்கு இருக்கலாமா?
ஆமா, கூடாது.
இருக்கு.
ராஜா வாங்க.
இப்ப எப்படி இருக்குது பாரு.
என்னது
என்னப்பா அது?
This is my Pampers. பேம்பஸ்ங்க
குழந்தைக்கு Pampers போட்டாங்கன்னா யூரின்லாம் வெளியே போக கூடாதுன்னு போடுவாங்க. நீ என்ன பின்னால காவா வச்சுக்கிறா?
இது புதுசா நான் தயாரிச்சது.
என்ன
ஆமா, சிறியவர் பெரியவர் அனைவரும் விரும்பும் Pampers. Pampers. அப்புறம் Pampers வாங்கிக்கிறியா? நல்லா இருக்கும். அவன் அன்றாயிரம் போட்டுங்கிறாங்க.
அன்றா இல்லடா பாவாடுறாது.
ஆ ஓய், போ போ போ.
அந்த ஆயிரம் நிலத்தையும் ஒரே நாளில் நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள்ல விதை வெட்டி, ஒரே நாள்ல நாத்தரித்து, ஒரே நாள்ல நடவு நட்டி, ஒரே நாளில் களைப்பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள் அறுவடை செய்து அனைத்தும் என் கஜானுக்கு வரண்டியா?
ஆமா,
செய்ய முடியாது, முடியாது.
ஐயா அது சொல்லத்தாகுமா?
மா
சொல்லத்தாகுமா?
தகுமா
சொல்லத்தாகுமா?
பன்னீர் மலர் சொரிய மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, பரந்தாமன் மையழகை பாடுங்களே,
பன்னீர் மலர் சொரிய மேகங்களே எங்கள் பரந்தாமன்
செய்யணும்.
மையழகை பாடுங்களே.
எங்கள் பரோராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்கள்.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஏய் ஏய்,
என்ன பண்றாவா?
கீழே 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 மேல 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 வா, மேல வா, மேல. அப்படியே அப்படியே
குருவாயோ தன்னில் அவன் தவறின்றவன் ஒரு கொடியோடி மதிராவை ஆழ்கின்றவன்.
தலா திரும்ப.
குருவாயூரனில் அவன் தவழ்கின்றவன், துடியோடு மதுராவை ஆள்கின்றவள்,
அப்படியே அப்படியே அப்படியே.
குருவாயோ தன்னில் அவன் தவறின்றவள் ஒரு கொடியோடி மதிராவை
ஆள்கின்றவள். ஸ்ரீரங்கத்தில் பள்ளி நின்றவன்
அந்த ஸ்ரீரங்கத்தில்
ஐயோ டேய் மத்த பெரிய போட்டு
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
திரும்ப திரும்ப இப்படி திரும்ப திரும்ப. ஐயோ மத்த பெரிய கிரியால் போட்டு அம்மா கடவுளே. அப்படியே அப்படியே திரும்ப. ஆ அப்படியே அப்படியே
பாண்டவர்க்கு உரிமையுள்ள
பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதம் என்னும் பாடம்
நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஏந்திரு, வேலை முடிஞ்சு ஏந்திரு. கட்டிங் ஷேவிங் ஏந்திரு ஏந்திரு. சூப்பரா பண்ணணும் என்ன அதெல்லாம்.
சூப்பரா பண்ணிக்கிறேன்.
அதுல ஸ்பெஷலிஸ்ட் நான் நல்லா பண்ணுவேன்.
டேய் என்ன பண்ண?
Cutting shaving.
டேய் என் முடிய வெட்டினேன், அதோட நான் போட்டு கொண்டாடி. ஆனா ஷேவிங் பண்ண பாடுறாடே, என் முகத்தை எங்க வச்சு?
ஏய் ஜா ஏய் ஜப்பான் செல் பாரு, அடிக்கிற எல்லாரும் கூடாது.
ஆ எவ்வளோ ஆச்சா?
தொழில் செஞ்சா காசு கொடுக்கணும். இரநூத்தி ஐம்பது ஐம்பது
இருநூத்தி நூறு இருநூறு.
ஐம்பது வாங்கினாடி கூத்து வேணா ஒரு பொண்ணை வேணாம்.
ராஜா பேம்பஸ் ராஜா, டேய் யாரவன் பேம்பஸ்
எதுவும் கையில கடிக்கல, மண்டெல்லாம் உடச்சிட்டு போடுவேன். ஓடி போய் ஆ ஆட்ட முடியல எங்களுக்கு தெரியாதா?
எங்க எங்கம்மா போற? நானும் முடியல ராஜா.
என்ன ஆரம்பத்தில் ஒருத்த பத்து மணி வந்தான், அவன் கட்டடிக்கிற மாதிரி ஆச்சுங்கிறான். இவன் வெளியே வந்தான், இவன் பாட்டு மணாரி ஆச்சுங்கிறான்.
ஏம்மா சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களா?
யோ அடிக்கல, நான் ஒரு அளவுக்கு நான் கல்லால செஞ்சு வச்சுக்குது.
ஏன் நாங்களா கஷ்டப்படல
ஆ என்ன கஷ்டப்படுறான் உக்காந்து கிச்ச பக்கம் கிச்ச பக்கம் கிச்ச பக்கம் நம்புங்கிறான்.
பாரு. நேற்று கீ கிழக்கு போனோம், இப்போ நான் கீ கீ பிடிக்கும்.
ஆ இந்த என்னென்ன வந்துட்டு டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சுங்கிறாரு. வந்து வாங்கி பாரு, அந்த கஷ்டம் தெரியும். ஆ இங்கே தான் சொல்லுவிடா பின்னால அண்டங்காக்கா.
ராஜா போச வேணாமா
நான் நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு எனக்கு சண்டை வேணாம்.
வாடா ராஜா, உனக்கு
நான் உன் கம் கம்பெனிக்கு நான் வரல, நீ யாருன்னா கூப்பிட்டு
வரத்தாள் ராஜா. நீ கப்பல்ல வாங்கிற அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடுமா?
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
அஞ்சு லட்ச ரூபா அது
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
நான் பேசுகிறேன் பேசுகிறேன்.
கேட்கிறாரு.
அதான் ஒரு பேசினா லாடு லவ்வு தாச்சு பேசுறாரு.
ஏனென்றால் இவனை ஆரணி ரோஜா நாடகம் கூட்டம் சேர்த்தது நான் அவனை.
ஏய் எப்போ தான் சாச்சி உங்க மொத்த அப்பத்துலேருந்து வாங்கி கிடக்கான் டேய்.
ஏண்டா உதவாங்கத்தை பத்தி பேசுறீ?
லாலி அறப்போம்.
ஓனர்கிட்ட ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கினே, அதை பத்தி என்ன சொல்றியா?
ம்
ஏய் என்ன கேட்ட பெடிக்கிறானா?
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்தனா கேட்டேன்.
ஆமாம், சத்தியமா உண்மைதாங்க.
பணத்தை நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
மாரியத்தா புண்ணியத்துல எல்லாம் எல்லாமே உண்மை தானே. நான் பொய் சொல்ல மாட்டேன். இருட்டு தலை மேலே வச்சுன்னு சொல்றேன். எங்க அம்மாவில வச்சு தானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன், வச்சுக்கிட்டு தான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சுக்கணும். சி எங்க அம்மால பக்கத்துல வச்சு தானே பணம் கொடுத்தா?
ஆமா உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா?
ஆ
எங்க அம்மா மயிறு போடுங்க போ.
நாங்க
மோரகன் மோரகனூர்ல இருக்கிற சிவா சிவகாமி மயிர் புடுங்க போய்.
நாங்க பணத்துல மாதம் வந்து வேற புடுங்கணுமா?
ஏய் போய் புடுங்கடா. என்ன என்ன முறையிடா மத்தா சொட்டா என்ன முறையிடா?
அவன் என்ன பயப்படுவான்? அவன் என்ன பயப்படுவான்?
ஏய் மாலா காலி பண்ணிட்டு போடுவான் போய். அவன் நம்ம வெளியே வந்தோன்னா முறையிடா இருந்தாலும். ஏய் போயாண்டா நீ.
ஏய் ஏண்டா ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் மோரைக்கல் ஒரு பூவாசனம் நாலு மாவட்டத்துக்கு தெரியுது, நாலு பேருக்கு தெரியுது.
எதுரா போங்கடா டி.
நல்லா மூணு அருமையான சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் வண்டியில தான் வந்தோம். நான் வண்டி எடுத்து விட்டு வரணும்னா அதை விட்டு இப்படி வரத்துக்குள்ளேயே பார்த்து உட்காந்து சாப்பிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? ஓய் பாத் ஆ பாரு கறி வச்சு வாசனம் பாரு அவன் மாட்டுக்கு மானாரியா.
ஏய் யா வயிறு நான் துண்ணுவேன், நீ துண்ண வேண்டியதானடா.
ஏய் அப்படிலாம் சாப்பிடுற. இதை விட்டு போனா வேற என்ன தொழில் தெரியும்? எப்படா
ஏய் வேலையை பாடுற, என்ன வேலையை பாடுற? ஐயாக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை காத்து கட்டுக்குது.
வேலை காத்து கிடக்குதா?
ஆமா இந்த ஊரை தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போய் சின்ன போவோம் போட.
என்னடா சொல்ற? அதை செய்டா. அதுக்கு தான் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து ஓட்டு போட்டு அவர் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
பின்ன என்ன?
ஏனென்றா ஒரு கிராமத்துல வந்து ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, சாராய கடை இருக்கணும்.
ம் ஆமா
அப்பதான் கிராமம் செல்வ செழிப்பா இருக்கும்.
நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறேன். அதில் வர நூறு ரூபா பெட்ரோல் வர போட்டுன்னு போறதாகுது.
ஏண்டா ஏய் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் மாமா மச்சான் ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி வந்திருக்கிறோம், ஒரு பக்கத்துல வரோம்.
நம்ம ஊர்ல இருந்தா நம்ம குடிச்சிட்டு பாத்துக்கலாம்ல.
நீ மட்டும் சாராய கடை இல்லாத போது இங்க வருவான் மக்கள். சாராய கடை இருந்தா டேய் ஏண்டா நீ மட்டும் சாராய கடை வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டியதானோ?
நீ என்ன திரவம் தலையை வச்சு கூத்தாடிங்கிற? நான் என்ன சொல்றேன்னா இந்த வேலையெல்லாம் விட்டுடு, நீ என் கூட வந்துரு. நான் தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துறேன்.
சாராய கடை. ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
என்ன கூட கண்ணாடி பஸ் ஸ்டாண்டு கூட்டுவான்.
அடிக்காத போடுறாங்க தரேன், உமா தான் தரேன். இல்ல உங்க உக்கால வச்சுங்கிறாரு. இதுக்குன்னே வருவீங்களா? நான் வந்து லைட்டு கேட்கறேன் போடாதே, லைட்டு கேட்கறான்.
டேய் வாடா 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 டேய் வாடா.
ஏய்
ஏண்டா
எங்க அம்மால வச்சுக்கிறேன்றாரு அவரு.
அவங்க அம்மா அவரு வச்சுக்கிறேன்.
எங்க அம்மால நீ வச்சுக்கிற அப்படின்ட்டு போறான் அவன்.
ஏய் சொன்னா சொல்லுவே போறேன், விடாத சொல்லுவே போறேன் விடு.
அதுக்கா எங்க அம்மால வச்சுக்கிவ நீ? டாடி
ஏய் உலகால நாயகி செல்லி வார்த்தை இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அனைத்து மறுபடி செய்து கஜனாக வந்து விட்டது. அவள் பாதத்தை வார்த்தாய சேராகம் சேர்த்து புண்ணா காத்தளிக்கிறது. ஒரு நேரத்தில் எனக்கு வச்சா அவ பேரு என்னவென்று சந்திரசேகர் ஜமீன் எப்போது வந்தனை போல கரத்தோட்டு எடுத்து அகோர் உருவத்தை பெற்றாயோ சந்திரசேகர் ஜமீனார்தனி இன்று முதல் சந்திரசேகர் நயினார் என எனக்கு வச்சா பேரு.
வைக்கலாமா? ஏய் நீ அது வைக்கலாமா?
இவனுக்கு நான் வைக்கிற பேரு.
வெய் பேரு.
பாதத்தை வார்த்தாய சேராகம் சேர்த்து முன்னாக காட்சியளிக்கிறது. ஆகினால் இவள் சாதா செல்லு கிடையாது. இன்று முதல் சேத்துக்கால் சேத்துக்கால் செல்லி. இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் செல்லி என்று பெயராகப்பட்டது. வருங்காலத்தில் பாமர மக்கள் அனைவருமே அறிய வேண்டும். இந்த சந்திரசேகர் நாயனாரால் சூடப்பட்டது.
சண்பகமே சண்பகமே
தென்பொதிகை சந்தனமே தானனா.
தேடி வந்தோ என் மனமே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சிரிக்காதீங்க. மாட்டு எல்லாம் இப்படி நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வர கட்டி காப்பாற்றுறோம் நாங்கள். காலையில எழுந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டிக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கியம் மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பெய்து அடித்தால் ருசியாக இருக்கும். ஓ
ஆமா, இவன் தான் முதல் பால் கருக்குட்டி கொடுப்பான், நம்மளாம் நாய்க்குட்டி பூனை குட்டி கொடுப்போம்.
ஐயா ஐயா, ஒன்றும் முடியலடா பாவிடே.
நான் முடியலன்னா செத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன
டேய்
அதே வயசுல தான் பேசுறான் அம்மா, என்னால பேச முடியலடா. ஒரே தொண்டையில ஒன்றும் என்ன தண்ணி குடிச்சிருந்தானே வலிக்குது.
தொண்டை நோவுதா?
தொண்டை வலிக்குதுடா, அடி வயசுல கத்துற வயிறு வலிக்குது.
கத்துற ஒன்றும் முடியல.
தொண்டை என்ன ஆச்சுன்னு தெரியலடா, பாடுறா.
கைத்து தூக்கு இது பார்த்து. ஏங்க தொண்டையில் கிச்சு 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 இருக்கிறது, கிச்சு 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 இருக்கிறது.
தொண்டையில் பூ கிச்சு கிச்சு. டேய், தொண்டையில் பூ கிச்சு கிச்சு எப்படா இருக்கும்?
அஜாரா குறியாகாரம் போறான்.
டேய் டேய், அவர் பின்னாடி கோயில்சாமி சித்தப்பாடா.
ஏ யாரா? ஆறா நம்ம சித்தப்பாவா?
ஆமா,
அட திடீர்னு எவனோ குறியாகாரம் பலூன் வியாபாரம் பண்ணி இந்த மாதிரி இருக்கிறான்னு அந்த கொண்டைக்கு அதுக்கு அதே மாரி இருக்கிறான்டா. அவனு மாதிரியே நினச்சின்னு இருக்கிறான் நான். அங்கே இருக்கிறாங்க கூட்டுறதுல தேகாத்துல அவர் மாதிரியே இருக்கிறான்னு நினச்சின்னு இருக்கிறேன் நான்.
அவங்க சொந்தக்காரர் தான் அவரு.
ஏங்க தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
ஆமா,
ஆமா, சத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க. ஐயோ
கிச்சு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுங்க தான் விளம்பரம் இருக்குது.
சாரி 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 சாரி.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
அம்மாடியோ,
ஐயா டே பையா போச்சா, டே பையா போச்சா,
என்ன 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 சொல்றா பாய்? என்னடா
டே பச்சைக்குதுடா.
பசிதா பீ துண்டுறியா?
ஆ.
அதை சொல்றதுக்கு தான் வந்திருக்காங்க.